நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். நம்முடைய படிப்பின் மூலமாக, நம்முடைய சமுதாயத்தின் மூலமாக, நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மூலமாக, நம்முடைய அனுபவங்கள் மூலமாக, இப்படி பல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம், கற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த உலகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற இந்த விஷயங்கள், இந்த போதனைகள் நம்மை ஒரு முழு மனிதனாக, கடவுளுக்கு பிரியமான ஒரு மனுஷனாக நம்மை அது மாற்றி இருக்கிறதா அல்லது மாற்றுகிறதற்கு அது உதவி செய்கிறதா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த உலகம் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது அப்படின்னா, ஒருவன் நமக்கு ஏதாவது ஒரு தீங்கு செய்தால் அவனுக்கு பதிலுக்கு நாமும் தீங்கு செய்யணும், அவனை மிரட்டணும், அல்லது அப்படி செய்யும்போது தான் அவன் அடங்குவான் என்று நமக்கு அது கற்றுக் கொடுக்கும். பழி வாங்க சொல்லி நமக்கு அது கற்றுக் கொடுக்கிறது. நீ எங்கே போனாலும் உன்னை நீ உயர்வானவனாக நீ காட்டிக்கொள்ள வேண்டும், நீ மேன்மையுள்ளவனாக மற்றவர்களுக்கு மத்தியில் தெரிய வேண்டும் என்று சொல்லி அப்படி நமக்கு போதிக்கிறது. ஒரு பெருமை பேசுகிறதற்கு அது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பணம் தான் ரொம்ப முக்கியம், எல்லாவற்றை காட்டிலும் பணம் ரொம்ப முக்கியம், அதை தேடி தான் நம்ம ஓடணும்னு சொல்லி பணத்துக்கு பின்னால் நம்மை ஓட வைக்கிறது. அதே போல் இந்த உலகம் என்ன செய்கிறது, உலக மக்கள் என்ன செய்கிறார்களோ, அது நன்மையோ தீமையோ, அது கெட்ட காரியமாக இருந்தாலும் உலக மக்கள் ஒன்றை செய்கிறார்கள் என்றால் நீயும் அதை தான் ஃபாலோ பண்ணணும், உலகத்தோடு ஊரோடு ஒத்து போகணும்னு சொல்லி அப்படி நமக்கு அது போதிக்கிறது. அப்போது இந்த மாதிரியான போதனைகள் நம்மை முழு மனிதனாக, கடவுளுக்கு பிரியமானவர்களாக நம்மை மாற்றுகிறது கிடையாது. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஏசாயா 48:17, நான் உனக்கு பிரயோஜனமானவைகளை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற கர்த்தர் நானே. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு பிரயோஜனமானவைகளை நான் உனக்கு போதிக்கிறேன். எதன் மூலமாக அப்படின்னா, இந்த வேத வசனங்கள் மூலமாக, இந்த பைபிளில் இருக்கிற வசனங்கள் மூலமாக கர்த்தராகிய இயேசு நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமானவைகளை நமக்கு போதிக்கிறார். இந்த உலகம் போதிக்கிற விஷயங்களுக்கு நேர் மாறாக வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என்னன்னா, நீ வீண் பெருமை நீ பேசாத, எங்கே போனாலும் ஒரு அடக்கமான ஒரு தாழ்மையோடு நீ இருக்க வேண்டும் என்று சொல்லி அது நமக்கு சொல்லுகிறது. பணத்துக்கு பின்னாலேயே ஓடாத, பணத்தை காட்டிலும் பரிசுத்த வாழ்க்கையும் ரட்சிப்புமே முக்கியம் என்று நமக்கு அது போதிக்கிறது. ஊரோடு நீ ஒத்து போக வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா அது தவறான காரியமாக இருக்கு உனக்கு தெரிந்தால் உலகமே அதை செய்தாலும் நீ அதை செய்யாதே என்று சொல்லி நமக்கு அது போதிக்கிறது. அப்போ இப்படி பார்க்கும் பொழுது இந்த பழிக்கு பழி வாங்காதே, உனக்கு தீமை செய்தவர்களுக்கு கூட நீ நன்மை செய் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போ இதெல்லாம் தான் நம்மை தேவனுக்கு பிரியமானவர்களாக மாற்றும், பரிசுத்தமானவர்களாக நம்மை மாற்றும், ஒரு முழு மனிதனாக மாற்றுகிறதுக்கு தேவையான போதனைகள் இந்த வேத வசனங்களிலே நமக்கு உண்டு. கர்த்தராகிய இயேசு அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நம்ம படித்து நம்ம தெளிவடைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.